அன்பே சிவம். திருச்செங்கோடு வைகாசி விசாக தேர் திருவிழா ஜூன் 1ஆம் தேதி திருமலையில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்திருவிழா 13 நாட்கள் சீரும் சிறப்புமாக திருக்கொடி மாடச் செங்குன்றூர் என்னும் திருச்செங்கோட்டில் நடைபெறும். இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலில் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர், அருள்மிகு செங்கோட்டு வேலவர் வள்ளி தெய்வ யானை உடன் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருத்தேர். இந்த திருத்தேர் சுமார் 500 வருடங்களுக்கு முன் செய்யப்பட்டது. இந்த வருடத்துடன் இத்திருத்தேரில் அர்த்தநாரீஸ்வரர் பெருமான் எழுந்தருள்வது கடைசி. அடுத்த வருடம் புதிய தேர் தயார் நிலையில் உள்ளது. இந்த திருத்தேரை மைசூர் மகாராஜா வகைராக்கள் செய்து கொடுத்துள்ளார்கள். அடுத்து அருள்மிகு சுப்பிரமணியர் திருத்தேர். இத்திருத்தேரும் சுமார் 3-4 வருடங்களுக்கு முன் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு விநாயகர் பெருமான் திருத்தேரும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கொடி மாடச் செங்குன்றூர் என்னும் திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் பெருமானை திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். அதேபோல் அர்த்தநாரீஸ்வரர் பெருமானையும் அருணகிரிநாதர் பாடியுள்ளார். அருணகிரிநாதர் காலனிடத்தின் அணுகாதே காசியினீர் பிறவாதே சீல அகத்திய நாண தேனமுதை தருவாயே மால் அயனுக்கு அரியானே மாதவரை பிரியானே நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே என்று பாடியுள்ளார். தற்பொழுது விநாயகர் பெருமான் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமலாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வக்கலையும் திருத்தகை சென்று பொற்பாதம் பணிந்து பாரீர். திருச்சிற்றம்பலம்.